விஜயின் ஜனநாயகன் பட கட் அவுட் சரிந்து விழுந்ததில் முதியவர் ஒருவர் படுகாயம் அடைந்து ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பத்தை அடுத்த சோலை கவுண்டர் வீதியை சேர்ந்தவர் தனசேகரன். வயது 64. இவருக்கு ஜோஸ்வின் ஷீலா என்ற மனைவியும் ஒரு மகன் ஒரு மகளும் உள்ளனர். இவர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்ட்ரோலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளார். இவர் தனது உறவினர் வீடான அரியாங்குப்பத்தை அடுத்த மாஞ்சாலை பகுதிக்கு சென்றுவிட்டு மீண்டும் தனது வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தார். அப்போது RK நகர் தபால்காரர் வீதி பகுதியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த டிஜிட்டல் பேனர் எதிர்பாராத விதமாக இவர் மீது சரிந்து விழுந்தது. இதில் நிலை தடுமாறிய தனசேகரன் அருகில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் தலைகுப்புற விழுந்துள்ளார். இதனை கண்ட அங்கிருந்தவர்கள் முதியவரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து அவரது மகன் ராஜராஜன் அரியாங்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் முருகானந்தம், கணபதி ஆகியோர் வழக்கு பதிவு செய்து டிஜிட்டல் பேனர் வைத்தவர்கள் யார் என்று விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் டிஜிட்டல் பேனர்கள் கட் அவுட் வைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அதனை பொருட்படுத்தாமல் ஒரு சில அரசியல் கட்சி பிரமுகர்களும் தொழிலதிபர்களும் தொடர்ந்து டிஜிட்டல் பேனர்கள் அரியாங்குப்பம் சுற்றுவட்டார பகுதியில் வைத்து வருகின்றனர். இதனை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அரசு இடத்தை சேதப்படுத்துதல், பேனர் தடை சட்டத்தை மீறுதல், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேனர் வைத்தல், உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் நிலையில் அஜாக்கிரதையாக செயல்படுதல் ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அரசு அனுமதி பெறாமல் பேனர் வைத்த அருந்ததிபுரத்தை சேர்ந்த விஜய் ரசிகர் மன்ற தலைவர் கில்லி செல்வா என்கிற செல்வ கணபதி, சண்முகம் நகரை சேர்ந்த கார்த்திக், அருண்ராஜ் ஆகிய 3 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் நேற்று அடைத்தனர். மேலும் சரிந்து விழுந்த டிஜிட்டல் பேனரையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய 8 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். விஜய் ரசிகர்கள் வைத்த டிஜிட்டல் பேனர் சரிந்து விழுந்து முதியவர் படுகாயம் அடைந்த வழக்கில் 3 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அரியாங்குப்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.